உங்களை தேடி உங்கள் சட்டமன்ற உறுப்பினர் ஆலங்குளத்தில் மக்களை சந்தித்தார் மனோஜ் பாண்டியன் MLA. ஆலங்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மனோஜ் பாண்டியன் தனது தொகுதி மேம்பாட்டு நிதியின் மூலம் மக்களின் அடிப்படை தேவைகளை நிறைவேற்றி வருகின்றார். ஆலங்குளம் மற்றும் சுற்றியுள்ள கிராமங்களில் சமுதாய நலக்கூடம், பயணிகள் நிழற்குடை, ஃபேவர் பிளாக் சாலை வசதி, வார்கால் வசதி, சிறு தரைப்பாலம், மினி டேங்க் அமைத்தல் உள்ளிட்ட மக்களின் கோரிக்கைக்கு ஏற்ப பல்வேறு அடிப்படை தேவைகளை நிறைவேற்றி வருகின்றார். தற்போது உங்களை தேடி உங்கள் சட்டமன்ற உறுப்பினர் என்ற நிகழ்வின் மூலம் ஆலங்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மனோஜ் பாண்டியன் மக்களை சந்தித்து மனுக்களை பெற்று வருகின்றார். இன்று ஆலங்குளம் அருகே குருவன்கோட்டை பகுதியில் ஃபேவர் பிளாக் சாலை வசதி, குடிநீர் வசதி கேட்டு, மினி டேங்க் வசதி கேட்டும் மனோஜ் பாண்டியன் எம்எல்ஏவிடம் மக்கள் மனு கொடுத்தனர். குருவன்கோட்டை மற்றும் ஆலங்குளம் பகுதியில் மக்களை சந்தித்து கோரிக்கை மனுக்களை அவர் பெற்றுக்கொண்டார். ஆலங்குளம் மார்க்கெட் பகுதியில் தையல் நாயகி காய்கறி மார்க்கெட் சங்கம் தலைவர் சந்திரன் மற்றும் காய்கறி மார்க்கெட் வியாபாரிகள் MLA மனோஜ் பாண்டியனிடம் காய்கறி மார்க்கெட்டில் வியாபாரிகளுக்கு மக்களுக்கு குடிநீர் வசதி கேட்டும், மழைக்காலங்களில் மார்க்கெட் பகுதியில் தண்ணீர் தேங்காமல் இருக்க வசதியும், மார்க்கெட்டில் வாகனம் நிறுத்த கூடுதல் வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என்று கோரிக்கையை முன்வைத்தனர். இதேபோல் ஆலங்குளம் பழைய பேரூராட்சி முன்பு பேரூராட்சி 4வது வார்டு மற்றும் 5வது வார்டு பகுதியில் வார்டு உறுப்பினர் பழனிசங்கர் மற்றும் அந்த பகுதி மக்கள் 50,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட மினி டேங்க் மற்றும் பேவர் பிளாக் சாலை, குருவன்கோட்டை செல்லும் தெருவில் பேவர் பிளாக் சாலை அமைத்து தர வேண்டும் என்று கோரிக்கை மனு கொடுத்தனர். 7வது வார்டு தெருவில் மினி டேங்கை பராமரிக்க மக்கள் மனு கொடுத்தனர். ஆலங்குளம் நத்தம் மாரியம்மன் கோவில் தெரு, பட்டேல் தெரு, ஆலங்குளம் பேரூராட்சி 2வது வார்டு பகுதியில் வார்டு உறுப்பினர் அன்னத்தாய் சொரிமுத்து தினேஷ் மற்றும் மக்கள் இந்த பகுதியில் வார்கால் வசதி, மினி டேங்க் வசதி, ஃபேவர் பிளாக் சாலை வசதி கேட்டு மனு கொடுத்தனர். இதேபோல் ஆலங்குளம் பட்டேல் தெருவில் குடியிருப்பு பகுதியில் பல ஆண்டாக தேங்கி கிடக்கும் சாக்கடைக்கு நிரந்தர தீர்வு காண மக்கள் கோரிக்கை முன்வைத்தனர். இதேபோல் ஆலங்குளம் அரசு மருத்துவமனையில் கூடுதல் மருத்துவர், பிரசவ வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என்று மக்கள் கோரிக்கையை வைத்தனர். ஆலங்குளம் நகர வியாபாரிகள் சங்கம் சார்பில் ஆலங்குளம் 4 வழி சாலை பணி நடைபெறும் இடத்தில் புதுப்பட்டி செல்லும் சாலையில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகள், ஏராளமான வீடுகள், மயானம் செல்லும் பாதையும் உள்ளதால் பள்ளி மாணவ மாணவிகள், பொதுமக்கள், வாகன ஓட்டிகள், கிராம மக்கள் அச்சமின்றி சென்று வர போக்குவரத்து வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என்று எம்எல்ஏவிடம் கோரிக்கை மனு கொடுத்தனர். பொதுமக்களிடம் பல்வேறு கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்ட மனோஜ் பாண்டியன் MLA கூறுகையில், நான் இன்று காலை குருவன்கோட்டை ஆலங்குளம் பகுதியில் பொதுமக்களை சந்தித்து பல்வேறு மனுக்களை பெற்றுக்கொண்டேன். மக்கள் குடிநீர் பிரச்சனையை முன்வைத்தனர். ஆலங்குளம் மக்களின் குடிநீர் பிரச்சனையை தீர்க்க ரூபாய் 45 கோடி மதிப்பில் தாமிரபரணி ஆற்று குடிநீர் கிடைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த திட்டம் நிறைவேறியதும் உங்கள் குடிநீர் பிரச்சனை முழுமையாக தீர்ந்துவிடும் என்று அவர் கூறினார். மேலும் மகளிர் உரிமைத் தொகை, முதியோர் உதவித்தொகை, வீட்டுமனை பட்டா கேட்டும், ஃபேவர் பிளாக் சாலை, வாருகால் வசதி கேட்டும் மக்கள் மனு கொடுத்து உள்ளனர். உங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்ற உறுதுணையாக இருப்பேன் என்றும், ஆலங்குளம் அரசு மருத்துவமனையில் நிரந்தர மகப்பேறு மருத்துவர், மயக்க மருந்து நிபுணர், கூடுதல் மருத்துவர்களை நியமிக்க, மக்களுக்கு தேவையான மருத்துவ வசதி கிடைக்க நடவடிக்கை எடுப்பேன் என்று அவர் தெரிவித்தார். ஆலங்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மனோஜ் பாண்டியன் மக்கள் சந்திப்பு நிகழ்வில் ஓபிஎஸ் அணி மாவட்ட செயலாளர் கணபதி, ஆலங்குளம் நகர செயலாளர் சுபாஷ் சந்திரபோஸ், கணேசன் என்ற சேர்மக்கனி, பட்டமுடையார்புரம் கண்ணன், காளத்திமடம் அருண்குமார், கனகபிரசாத் மற்றும் நிர்வாகிகள் உடன் சென்றிருந்தனர்.